விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் விடை தேடும் வினாக்கள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் வாழ்வியல் சார்ந்த சில கேள்விகளோடு ஐயாவை நாம் எதிர்கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி. தமிழருவி தர்பார்லேயே எனக்கு மிகவும் பிடித்தது இந்த விடை தேடும் வினாக்கள் தான். அதற்கு காரணம், அழகழகான கேள்விகளாக எடுத்து அவற்றை உங்கள் போக்கில் சிந்திச்சு அதை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்து அதற்கு உரிய பதில்களை நீங்கள் பெற்று இந்த பார்வையாளர்கள் விழிப்புணர்வை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இது உருவாக்கப்பட்டது. என்ன எனக்கு வருத்தம்னா, ரொம்ப மலினமான, எந்த வகையிலும் மக்களுக்கு பயனே தராத செய்திகளாக இருக்கும் நிலையில் அவற்றையெல்லாம் தேடி தேடி ஓடி ஓடி கோடி கோடியாய் பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் மண்டி கிடக்கிற இந்த மண்ணில் இது போன்ற நல்ல செய்திகளை சுமந்து வரக்கூடிய அற்புதமான பதிவுகளை அவ்வளவு விருப்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதே என்பதை நினைக்கும் பொழுது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் பார்ப்பவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு குறைவாக இருந்தாலும் நம்முடைய தரம் எந்த நிலையிலும் குறைந்துவிடக்கூடாது.
குறையக்கூடாது.
நாம் ஆற்றுகின்ற பணியை தொடர்ந்து ஆற்றிக்கொண்டே இருப்போம், எந்த மாற்றமும் இன்றி என்ற நிலைப்பாட்டில்தான் மறுபடியும் நாம் இப்பொழுது சந்திக்கிறோம். சொல்லுங்கள்.
இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்கள் அனைவருமே அனைவருக்கும் தேவைப்படுவதும் அனைவரும் விரும்புவதும் கூட இந்த நிம்மதியைத்தான். அது செல்வந்தர்கள் தொட்டு அன்றாடம் காட்சி வரை இந்த நிம்மதியைத்தான் தேடிக்கொண்டும் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்றால் எந்த ஒரு இன்பத்தையும் அனுபவிக்கவும் முடியாது. இந்த நிம்மதியை தேடி மக்கள் அங்குமிங்கும் அலைந்து கொண்டும் இருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் நாம் சந்திக்கின்ற மனிதர்கள் சொல்கின்ற ஒரு அதிகப்படியான ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, என் வாழ்க்கையில் எனக்கு நிம்மதியே இல்லை, இந்த நிம்மதியை நான் அடைகிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று தான். இந்த நிம்மதியை நாம் எப்படி பெறலாம் என்பதை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன்.
மனித வாழ்வில் நாம் அடைய விரும்புவது நிம்மதி என்கின்ற ஓர் அழகிய வரத்தைத்தான். நிம்மதியற்று போனால் வாழ்வில் அர்த்தமற்று போய்விடும். எனவே நிம்மதிதான் மனித வாழ்வினுடைய நோக்கம், குறிக்கோள், லட்சியம். ரெண்டாயிரத்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அரிஸ்டாட்டில் மிக அழகாக சொல்கிறான், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வின் குறிக்கோளாக இருப்பது அவன் பெறக்கூடிய மகிழ்ச்சி, அவன் அடையக்கூடிய நிம்மதி என்று. எனவே நிம்மதி இருக்கக்கூடிய நெஞ்சத்திலே தான் மகிழ்ச்சி மலரும். நிம்மதி அற்று போனால் மகிழ்ச்சி மறைந்துவிடும். யாருக்கு நிம்மதி வந்து சேரும் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அடுத்தவருடைய உயர்வை பார்த்து பொறாமைப்படுகிற உள்ளம் உங்களுக்கு இருக்கிறதா? முதல் கேள்வி. அடுத்தவர்களை பார்க்கிற பொழுதே நீங்கள் வெறுப்பு நெருப்பில் எரிந்து கருகுகிறீர்களா? ரெண்டாவது கேள்வி. எந்த ஒன்றிலும் உங்களுக்கு நிறைவே வந்து சேரவில்லையா? மூன்றாவது சிந்தனைக்குரிய ஒரு வினா. அடுத்து, எந்த நிலையிலும் யாரை பார்த்தாலும் சிடுசிடுப்போடே நீங்கள் இயங்குகிறீர்களா? அதையும் யோசித்து பாருங்கள். அதற்கு அடுத்து, உலகத்தில் எதையும் யாரையும் சந்தேகப்படுவது ஒன்றே தன்னுடைய வாழ்வாக வைத்து கொண்டிருக்கிறீர்களா? அதையும் மனதில் நிறுத்தி பாருங்கள். மற்றவர்களை சுரண்டி பிழைக்கிறீர்களா? அதையும் கொஞ்சம் யோசியுங்கள். இப்பொழுது யோசியுங்கள். பொறாமை இருக்கிற இடத்தில் நிம்மதி இருக்காது. வெறுப்பு நெருப்பு மண்டி கிடக்கிற இடத்தில் நிம்மதி இருக்காது. நிறைவு என்ற ஒன்றையே அடையாத நெஞ்சுக்கு நிம்மதி என்ற ஒன்று நிச்சயம் இருக்காது. எந்த நிலையிலும் சிடுசிடுப்பாகவே இருந்து நீங்கள் பழகிவிட்டால் உங்களிடம் நிம்மதி ஒரு நாளும் வந்து சேராது. எதை பார்த்தாலும் சந்தேகம், யாரை பார்த்தாலும் சந்தேகம் என்று அவநம்பிக்கை பள்ளத்திலேயே நீங்கள் விழுந்து கிடப்பவராக இருந்தால் உங்களிடம் ஒருபோதும் நிம்மதி வந்து சேராது. தன்னுடைய சுய உழைப்பில் தான் பெற்று அதன் மூலமாக இன்பத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் பிறரை சுரண்டி வாழ வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் நீங்கள் போய்விட்டால் உங்களுக்கு நிம்மதியே இருக்காது. எனவே இந்த ஆறு நிலைகளில் உள்ளவர்களிடம் ஒருபோதும் நிம்மதி வந்து சேராது என்று விதுர நீதி மிக அழகாக விளக்குகிறது. அதனால் நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டுமா? பொறாமையற்றவர்களாக இருங்கள்.
வெறுப்பு அற்றவர்களாக இருங்கள், நிறைவுடையவர்களாக இருங்கள், சிடுசிடுப்பு என்பதை தவிர்த்து விடுங்கள், யார் மீதும் சந்தேகம் கொள்ளாதீர்கள், எந்த நிலையிலும் எவனையும் சுரண்ட நினைக்காதீர்கள். இந்த ஆறு குற்றங்களை தவிர்த்து விட்டு வாழ்ந்து பாருங்கள், தானாகவே உங்கள் நெஞ்சம் முழுவதும் நிம்மதி அப்படியே பொங்கி ததும்பும்.
இந்த இடத்தில் ஒரு எனக்கு தெரிந்த ஒரு கருத்தை நான் பதிவிட விரும்புகிறேன். இப்போ நம்ம போகி பண்டிகை என்று கொண்டாடுகிறோம் அல்லவா? அதனுடைய தாத்பரியம் என்னன்னா, புதியன புகுதலும் பழையன கழிதலும் சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருட்கள், கழிவு பொருட்கள் என்று நம்மளால் ஒதுக்கப்பட்ட பொருட்கள் அனைத்தையும் எடுத்து வீட்டு முன்னால் வைத்து எரித்து விடுவோம். அது போன்று நீங்கள் சொன்ன இந்த ஆறு பண்புகள், வெறுப்பு, பொறாமை, கோபம், அந்த சிடுசிடுப்பு, அடுத்தவருடைய வளர்ச்சியை பார்த்து வயிறு எரிகிறது, இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தையுமே நாம் எரித்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி என்பது பொங்கல் போல் பொங்கி வழியும் என்பதை கொண்டாடுவதற்காகத்தான்.
அழகு, ஆறையும் எரித்து விட வேண்டும், ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. இதை வந்து அழகான குறிப்பிட்டீங்க. இவை அனைத்தும் எதிர்மறை எண்ணங்கள்.
ஆ, எதிர்மறை எண்ணங்கள்.
இந்த ஆறுமே பொறாமை, வெறுப்பு, நிறைவின்மை, சிடுசிடுப்பு, சந்தேகம், பிறகு சுரண்டுவது எல்லாமே எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான செயற்பாடுகள். எதிர்மறையாகவே எண்ணங்களும் செயற்பாடுகளும் இருந்தால் எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்று பாடிக்கொண்டு தான் இருக்க வேண்டும்.
நிம்மதியே இருக்காது. அது மாதிரி அந்த நிம்மதி என்பது நமக்குள்ளே நிறைந்திருக்கிறது. நீங்கள் சொன்ன இந்த குணங்களை எல்லாம் அகற்றிவிட்டு பார்த்தால் ஆனந்தம், நிம்மதி என்பதுதான் நம்ம சுயமே. ஆனால் இப்போது எனக்கு ஒரு திரைப்பட பாடல் தான் நினைவுக்கு வருது. அதாவது இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகிறாய் ஞானத்தங்கமே என்ற ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. ஒரு ஜென் தத்துவம் கூட என்ன சொல்கிறது, empty cup, empty your cup அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுது. அதே மாதிரி கபீர்தாஸ் நிம்மதியை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறார் என்றால், நண்பா நீ என்னை எங்கே தேடுகிறாய், நான் உன்னுடனே தானே இருக்கிறேன் என்கிறார். இதைத்தான் உபநிடதங்களும் தேன தியக்தேன புஞ்சிதா, ரிலாக்ஸ் அண்ட் ரிஜாய்ஸ் அப்படிங்குது. அது இதெல்லாம் பார்த்தா நிம்மதியை பெறுவதற்கு நாம் நமக்குள்ளே இருக்கிற நிம்மதியை அனுபவிப்பதற்கும் நம்முள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை நாம் முதலில் அழித்து விட வேண்டும் என்று அருமையாக சொல்லியிருக்கிறீர்கள்.
அது நீங்கள் ஈசாவாசியத்திலிருந்து இந்த மேற்கோள் காட்டுறீங்க.
ஆ, ஆமாம்,
அதுக்கு வந்து நம்ம ரிலாக்ஸ் அண்ட் ரிஜாய்ஸ் என்பதை விட, இல்லை இல்லை ரிலாக்ஸ் அண்ட் ரிஜாய்ஸ் என்பதை விட ரினவுன்ஸ் அண்ட் ரிஜாய்ஸ் என்பது தான் பொருத்தமானது.
let go அது கூட சொல்லலாம். ரினவுன்ஸ், ஆ ஓகே,
நம்ம ரிலாக்ஸாக இருந்தால் ரிஜாய்ஸாக இருக்கலாம்.
ம்,
நீங்கள் வந்து ஒரு இறுக்கமான மனநிலையோடு இருந்தால் எப்படி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்?
கரெக்ட்,
அதனால் first you have to relax yourself, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையான மகிழ்ச்சி என்பது ரினவுன்ஸ், அதுதான் முக்கியம்.
ஓ,
You have to renounce everything and நீங்கள் என்ன அடுத்து உங்களுக்கு வரும்? Rejoice. You can be rejoiced.
Rejoice.
அதனால் ரினவுன்ஸ் அண்ட் ரிஜாய்ஸ் என்பது தான் வேதத்தினுடைய மிக முக்கியமான வாசகமே கூட.
ம்
அதனால் இந்த கேள்வி அழகான கேள்வி. அதில் நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க, இவற்றை எரித்து விட வேண்டும்னு சொன்னீங்க பாருங்கள். அதுதான் இந்த ஆறு எதிர்மறை எண்ணங்களையும் எரித்து விட்டால் நம்முடைய நெஞ்சம் பளிங்கை விட பரிசுத்தமாக மாறிவிடும். அப்போது மகிழ்ச்சி தான் நிச்சயமாக நிறைந்து கிடக்கும்.
அதைத்தான் நம் மனம் போல் வாழ்வு என்று கூட சொல்கிறார்கள். நம் மனதில் எப்படி எண்ணங்கள் இருக்கிறதோ அதுக்கேற்றாற்போல் வாழ்க்கையில் இருக்கும்.
உண்மைதான். யத்பாவம் தத்பவதி.
ஆ
நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதன்படி தான் இருப்பீர்கள். நீங்கள் வந்து நிறைவற்றவர்களாக இருந்தால் உங்களுக்கு நிறைவே வராது. சிறுசிறுப்பாகவே நீங்கள் காட்சியளித்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி வந்து சேராது. பொறாமை என்ற நெருப்பு உங்களை எரித்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக உங்களால் வந்து எப்படி இன்புற்று இருக்க முடியும்? அதனால் ரொம்ப நல்லா அழகாக சொன்னீங்க. நல்ல கேள்வி, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
ஐயா, இப்போது இந்த உலகத்தில் நாம் சிறு குழந்தையாக பிறக்கிறோம், பாலகனாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம், வாலிப பருவம் எய்துகிறோம், முதுமையை அடைகிறோம், பின்பு ஒரு நாள் மறைந்து விடுகிறோம். இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிலைப்பாடா? இதுதான் வாழ்வின் முழுமையா? அல்லது உண்மையிலேயே ஒரு மனிதன் வாழ்வில் முழுமை அடைவது என்றால் என்ன? அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்களேன்.
இல்லை, வாழ்க்கை நிறைவடைவது என்பது வேறு, வாழ்க்கை முழுமையடைவது என்பது வேறு. நீங்கள் குறிப்பிட்டபடி குழந்தையாக பிறந்து தளர்நடை போட்டு அதற்கு பிறகு இளைஞனாக வலம் வந்து பிறகு முதியோனாக முடிந்து போவது என்பது அது வாழ்க்கை நிறைந்த நிலை இல்லையா? நீங்கள் வந்து இப்பொழுது மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள விரும்புவது என்பது என்ன?
முழுமையான ஒரு மனிதன் எப்படி?
முழுமையான மனிதனாக இருப்பது. அப்போ வாழும்போதே முழுமையான மனிதனாக இருப்பது. இறப்பு என்பது ஒரு நிறைவை தந்து விடுகிறது, முடிவை தந்து விடுகிறது. வாழும் நிலையிலேயே நாம் முழுமையான மனிதனாக இருப்பது எப்படின்னா ரொம்ப சாதாரணம். என்னென்னா, மேகத்தை பாருங்க. வானத்தில் கருத்து கிடக்கின்ற மேகம் தன் வடிவத்தை இழந்து தன்னை முழுமையாக கரைத்து கொண்டு மழையாக இந்த மண்ணில் பொழிந்து மக்களுக்கு செழிப்பை தருகிறது. புரிகிறதா? அது தன்னை தியாகம் செய்கிறது. உங்களுக்கு வளத்தை தருவதற்காக அது தன் வடிவத்தையே இழக்கிறது. வடிவம் இழந்து முழுமையாக கரைந்து மண்ணில் விழுந்து மழையாக உங்களுக்கு எப்படி வளத்தை தருகிறதோ அது போன்றுதான் நீங்கள் உங்கள் மனம் முழுவதும் சுயநலத்திற்கு இடமே தராமல் பொதுநல சிந்தனைகளை மட்டுமே நிரப்பி வைத்து எல்லா மக்களும் நலன் பெற வேண்டும் என்று நினைத்து எல்லாருடைய வாழ்விலும் இனிமை வந்து சேர வேண்டும் என்று எண்ணி அவர்கள் நலம் பெறுவதற்காகவும் அவர்கள் இன்புற்று வாழ்வதற்காகவும் என்னால் என்னென்ன செய்ய முடியும் என்று யோசித்து அவற்றையெல்லாம் செய்து கொண்டே இருக்கிற போது நீங்கள் மழையைப் போல் மாறிவிடுகிறீர்கள். நீங்கள் அதனால்தான் திருமாலை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தடமுகிலன்ன உருவம் கொண்டவன் அவன். முகில் எப்படி மழை தருகிற முகில் கருத்து கிடக்கிறதோ அப்படி கார்வண்ணன் அவன். ஏன் திருமாலை கார்வண்ணனாக இந்த இந்து சமயம் நமக்கு கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறது? அவன் கருமை நிறம் உள்ளவன். கருத்து கிடக்கிற மேகம்தான் மழையை கொடுத்து மக்களுக்கு வளம் சேர்க்கும். அதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் கருநிறம் கொண்டவனாக இறைவனை நாம் பார்க்கிறோம்.
ம்.
எனவே இந்த கருநிறம் என்பது முக்கியமானது. கருநிறம் என்பது மேகம்.
ம்.
அந்த மேகம் தன்னை முழுமையாக கரைத்து கொண்டு தன் வடிவத்தை துறந்து விட்டு தான் அது வந்து மக்களுக்கு தருகிறது. இன்னொன்றும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்பொழுதுமே பாருங்கள், விதை தன்னை அழித்து கொண்டால்தான் அது மரமாக மாறும்.
ம்.
ஆறு தன் அடையாளத்தை முழுவதுமாக இழந்தால்தான் அது கடலில் சங்கமமாகி கடலாகவே பரிணமிக்கும்.
ம்.
ஒரு விதை தன் அடையாளத்தை இழந்து மரமாகிறது, ஒரு ஆறு தன் அடையாளத்தை இழந்து கடலாகிறது. ஆனால் மனிதன் மட்டும் தன்னுடைய சுயநலமாக சிந்திக்கிற தான் என்ற தனது என்ற அடையாளத்தை துறக்காமல் இருக்கிற வரையில் அவன் முழுமையடைய முடியாது.
ம்.
முழுமையான மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் மழையைப் போல் இருக்க வேண்டும்.
ஓகே. இப்போது இதை நீங்கள் சொல்கிற போது என்ன தோணுதுன்னா, இப்போது அனைத்து துறைகளிலும் பாண்டித்யம் பெற்றவர்கள், புகழின் உச்சத்தில் இருப்பவர்கள், செல்வத்தை நிறைய சேர்த்திருப்பவர்கள், அல்லது கல்வி கேள்விகளில் சிறந்தவர்கள், இவர்களெல்லாம் வந்து வாழ்க்கையில் ரொம்ப ஒரு பெரிய இடத்துல, ஒரு முழுமையடைந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் சொன்ன பதிலை வச்சு பார்க்கும்போது, ஒரு மனிதன் சுயநலத்தை விடுத்து அன்பால் அற அனைவரையும் அரவணைத்து அவர்களுக்கு செய்கின்ற சேவையின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் முழுமையடைகிறான் என்பதை தெள்ள தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறீர்கள்.
உண்மை, உண்மை.
உடம்புல வந்து இந்த கண்கள் இருக்குது பாருங்க, இதைத்தான் நம்ம ஜன்னல்னு கூட சொல்லலாம். அந்த உடம்பின் ஜன்னல் என்றால் கண்கள். இந்த கண்கள் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து காட்சிகளையும் அல்லது நம்மை சுற்றி இருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கண்கள் என்ற பொறிகள் மட்டுமே அந்த காட்சிகளை பார்ப்பதில்லை. உள்ளிருந்து இயக்குகின்ற மனதின் மூலமாகத்தான் இந்த கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற இந்த கண்களில் படும் காட்சிகள் சில நேரங்களில் ஆபாசமாக இருப்பதாகவும் தோன்றுகிறதே. அப்படி ஆபாசமாக இருப்பதற்கு காரணம் நாம் காண்கின்ற கண்களிலா அல்லது அந்த பார்க்கும் பொருளிலா?
ரொம்ப சிந்தனைக்குரிய ஒரு சிறந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் தாகூருடைய வாழ்வில் நடந்த ஒன்றை உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு முறை கல்கத்தாவில் ஒரு பெரிய ஓவிய காட்சி நடைபெற்றது, ஓவிய கண்காட்சி. அந்த ஓவிய கண்காட்சிக்கு ரவீந்திரநாத் தாகூர் தன்னுடைய நண்பரோடு சென்றார். ஒவ்வொரு ஓவியமாக பார்த்து கொண்டே வந்தார். தாகூரே மிகச்சிறந்த ஓவியர், மிகச்சிறந்த கவிஞர், மிகச்சிறந்த ஓவியர், மிகச்சிறந்த கல்வியாளர். எனவே அவர் ஒவ்வொரு ஓவியமாக பார்த்து கொண்டே வந்தார். ஒரு ஓவியத்தை பார்த்தபொழுது அங்கேயே நின்று விட்டார். அந்த இடத்தை விட்டு அவர் இங்கும் அங்கும் நகரவே இல்லை. அவரோடு சென்ற நண்பருக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடமாகிவிட்டது. என்ன இவ்வளவு பெரிய மனிதன், உலகமே குருதேவ் என்று போற்றி புகழக்கூடிய ஒரு குருதேவர், இந்த குருதேவர் இந்த ஓவியத்திற்கு முன்னால் தன்னிலை மறந்து இப்படியே நின்று கொண்டிருக்கிறாரே, இதை வேறு யாராவது பார்த்தால் இவரை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று அவருக்குள்ளே ஒரு பதற்றம் வருகிறது. உடனே தாகூருடைய கையை பிடித்து, நாம் அடுத்த ஓவியத்தை பார்க்க செல்லலாமா? ஏன் இந்த ஓவியத்தின் முன்னாலேயே இவ்வளவு நேரம் நிலை தடுமாறி நிற்கிறீர்கள்? இது ஒரு ஆபாசமான ஓவியமாக இல்லையா என்று அவர் கேட்கிறார். காரணம், அங்கே ஒரு பெண் நிர்வாண நிலையில் நிற்பதாக அந்த ஓவியம் இருக்கிறது. அந்த ஓவியத்திற்கு முன்னாலே தான் தாகூர் அவர்கள் நின்றபடி இருக்கிறார். அதனாலே தான் உடன் சென்றவருக்கு சங்கடம் வந்தது. உடனே தாகூர் சொன்னார், இப்பொழுது இது நிர்வாண ஓவியம் உனக்கு ஆபாசமாக தெரிகிறதா என்றார். அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு என்றார். கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த ஓவியத்தை வரைந்த ஓவியனிடம் போய், நான் தூரிகையில் இந்த ஓவியத்தின் மீது சில கோடுகளை போட நீ அனுமதிப்பாயா என்று கேட்கிறார். எப்பேற்பட்ட மனிதர் தாகூர், அவரே நம்மை கேட்கிறார் என்று தாராளமாக செய்யுங்கள் என்றார். இவர் சென்று நிர்வாணமாக நின்ற அந்த பெண்ணின் மார்பின் மீது அப்படி லேசாக ஒரு சீலை மூடிக்கொண்டிருப்பது போல தெரிந்தும் தெரியாத நிலையில் கோடுகளை இழுத்தார். இழுத்த பிறகு இந்த நண்பரிடம் சொன்னார், இப்பொழுது பார், இதற்கு முன்பு அந்த நிர்வாண நிலையில் நின்ற அந்த ஓவியத்தில் ஆபாசமே இல்லை. நீ சாதாரணமாக பார்த்துவிட்டு செல்ல முடியும். ஆனால் இப்பொழுது மறைந்தும் மறையாத நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஓவியத்தை பார்க்கும்போது உற்று உற்று பார்க்க வேண்டும் என்று உனக்குள்ளே ஒரு எண்ணம் எழுகிறதே, ஒரு உந்துதல் உருவாகிறதே, அதுதான் ஆபாசம். எனவே ஆபாசம் என்பது பொருள் இல்லை, உன் கண்ணில் இருக்கிறது.
பா
எப்படி வந்து ரொம்ப அற்புதமாக கண்ணதாசன் வந்து கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும் என்றான். நீங்கள் எல்லா வேதங்களையும் உபநிடதங்களையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து கரைத்து குடித்தாலும் இந்த ஒரு வாசகத்திற்கு ஈடாக நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். நீங்கள் கண்ணால் பார்க்கும்போது அது வெறும் கல் என்று நினைத்தால் கல்லு தான்.
அன்பாக பார்க்கும்போது
ஆனால் அன்பாக பார்க்கிற பொழுது அந்த கல்லில் கடவுள் தெரிந்து விடுகிறார். அதுபோல உங்கள் கண்கள் மூலமாக பார்க்கின்ற பொருளை உங்கள் மனம் எப்படி பார்க்கிறது என்பதுதான் முக்கியம். அதான் அழகாக சொன்னீங்க, மனத்தின் மூலமாகத்தானே கண்ணை கருவியாக்கி அவன் பார்க்கிறான். அதனால் ஆபாசம் என்பது பார்க்கும் பொருள் இல்லை, பார்ப்பவன் பார்வையிலும் அந்த பார்வையை செலுத்துகிற மனதிலும் மண்டி கிடக்கிறது என்று சொன்னார்.
ம்.
அதுதான் இங்கே உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
செல்வந்தர்களை பார்த்து, இல்லைன்னா ஒரு அதிகார அதிகாரங்களில் அமர்ந்திருப்பவர்களை பார்த்து, வாழ்க்கையில் அதிகமான புகழை சம்பாதித்தவர்கள்லாம் பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணினாங்களோ இந்த மாதிரி பிறப்பெடுத்து வந்திருக்காங்க, இல்லைன்னா இறைவனிடம் தனியாக வரம் கேட்டு பிறந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லுவோம். உண்மையிலேயே மனிதர்களுக்கு ஒரு பெரும் வரமாக எதை நீங்கள் கருதுகிறீர்கள்?
மனிதனுக்கு உள்ள பெரிய வரம் என்பது அவன் வாழுகிற அறம் சார்ந்த வாழ்வியல் தான். நீங்கள் அறம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நினைப்பை இறைவன் உங்கள் இதயத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்து விட்டால் அதை விட இறைவன் உங்களுக்கு வழங்கக்கூடிய மிகப்பெரிய வரம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. எனவே நல்ல சிந்தனை என்பதுதான் நல்ல எண்ணங்களை வளர்க்கும். நல்ல எண்ணங்கள் தான் நல்ல வார்த்தைகளை வடிவமைக்கும். நல்ல வார்த்தைகள் தான் நல்ல செயல்களுக்கு உந்து சக்தியாகும். நல்ல செயல்கள் தான் நல்ல விளைவுகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி பார்த்தால் எல்லாவற்றுக்குமே நல்ல சிந்தனை தான் முக்கியம். அதனால்தான் புத்தன் நற்சிந்தனை, நல் தியானம், நல் ஒழுக்கம், நன்னெறி, நன்னடத்தை என்று வரிசையாக எயிட் ஃபோல்டு பாத் என்பார்கள், எண் வகை மார்க்கங்கள். அதை பேசுகிற பொழுதே முதலில் அவன் சொல்வதே நற்சிந்தனை தான். சிந்தனையிலிருந்து தான் தொடங்குகிறான். எனவே தீய சிந்தனைகள் நம்முள் படராதபடி நற்சிந்தனைகளை மட்டுமே நமக்கு வழங்கிவிட்டால் இறைவன் அளிக்கக்கூடிய வரங்களில் மிகப்பெரிய வரம் இதை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது என்று தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஒரு கடைசி கேள்வி ஐயா. சத்தியம் வத தர்மம் சர என்று தைத்திரிய உபநிடதம் சொல்கிறது. வாயை திறந்து பேசினால் உண்மையை பேசு, வாழ்க்கையில் எந்த காரியங்களை செய்தாலும் தர்மத்தின்படி செய் என்கிறது. பதஞ்சலி கூட அஷ்டாங்க யோகத்தில் யமா என்ற யோக தத்துவத்தை சொல்லும் பொழுது சத்தியத்தை அங்கு வலியுறுத்துகிறார். சத்தியம் அவ்வளவு வலிமையானதா? சத்தியம் சோறு போடுமா?
சத்தியம் வலிமையானது என்பது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது. ஏனென்றால் மகாத்மா காந்தி சத்தியத்தின் தேடலிலே தான் தன்னுடைய வாழ்க்கையையே நடத்தியவர். எனவே அவருக்கு இரண்டு கண்கள் தான், ஒன்று சத்தியம், இன்னொன்று அகிம்சை. அகிம்சை என்பது அன்பு, சத்தியம் என்பது அறம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்றுதானே வள்ளுவன் பேசுகிறான்.
இல்வாழ்
ஆக ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது அன்பும் அறமும் தான். இங்கே மனிதனுக்கு ரெண்டு விழிகளாக இருக்க வேண்டியதும் அன்பும் அறமும் தான். இதயத்தின் இரண்டு பகுதிகளாக இருக்க வேண்டியதும் அன்பும் அறமும் தான். இந்த அன்பும் அறமும் என்பதைத்தான் நாம் சத்தியம் அகிம்சை என்று சொல்கிறோம். சத்தியத்திலிருந்து தான் அகிம்சையே பிறக்கும். நீங்கள் வந்து அறத்தின்படி இருக்கிற போது தான் உங்களால் வந்து அன்பாகவும் இருக்க முடியும். இப்பொழுது அன்பாக இருப்பவர்கள் அத்தனை பேரும் அறத்தின்பால் பட்டு நிற்பவர்கள்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அறத்தின்பாற்பட்டு நிற்ப நிற்கக்கூடிய அனைவரும் அன்பாக இருப்பது இயல்பானது.
ம்.
அதனால் அங்கே அறம் சத்தியம்தான் மிக முக்கியமானது. அதனால்தான் சத்தியம் வத தர்மம் சர. இப்போ வாய்மையே வெல்லும் அப்படின்றத நாம் அரசினுடைய லட்சணையிலேயே நம்ம பொறித்து வைத்திருக்கிறோம்.
ம்.
வாய்மையே வெல்லும்னு. சத்தியம் சோறு போடுமா என்று நீங்கள் கேட்கக்கூடாது. ஏனென்றால் சோறு போடுவது சத்தியத்துடைய வேலை இல்லை. இப்போ சோறு தான் எனக்கு முக்கியம் என்றால் நாய்க்கும் எனக்கும் வேறுபாடே கிடையாது. இப்பொழுது ஒரு நாய் இருக்கிறது என்றால் நாயினுடைய உடனடி தேவை என்ன? அது பசியாறுவதற்கு சோறு வேண்டும், அது தாகம் தவிர்ப்பதற்கு தண்ணீர் வேண்டும், அது தினவை தீர்த்து கொள்ள ஒரு துணை வேண்டும். இந்த மூன்றுக்கு மேல் எந்த விலங்குக்கும் வேறு எந்த தேவையும் கிடையாது. இந்த மூன்று தேவைகளோடு நானும் நிறைவடைந்து விட்டால் விலங்குக்கும் எனக்கும் வேறுபாடே கிடையாது. அதனால் சாப்பாடு என்பது மையமாக வைத்துக்கொண்டு சத்தியத்தை பார்க்கக்கூடாது. நான் சத்தியவந்தனாக இருக்கிறேன். இந்த சத்தியம் எவ்வளவு மேன்மையானது என்பதை மகாபாரதம் எப்படி சொல்கிறது தெரியுமா? ஒரு கிணறு எவ்வளவு பயனுள்ளது, எத்தனை பேருக்கு தண்ணீரை தரக்கூடியது. அந்த கிணற்றின் மூலமாக கிணற்று பாசனம் செய்து நீங்கள் வயல்வெளியிலையும் விளைச்சலை கூட உருவாக்க முடியும் இல்லையா? ஒரு கிணறு எவ்வளோ முக்கியமோ, நூறு கிணறுகள் ஒரு குளத்துக்கு சமம். மகாபாரதம் சொல்லுது, நூறு கிணறுகள் ஒரு குளத்துக்கு சமம்.
நூறு குளங்கள் ஒரு யாகத்திற்கு சமம். இங்கே யாகம்னு சொல்லும்போதே அது ஏதோ ஆரியர்கள் நடத்தியது, அது வடவர்கள் நடத்தியது, அது நெருப்பை அவர்கள் வேள்வியாக்குவது, அப்படி அல்ல. யாகம் என்பது என்ன? பாரதி ரொம்ப அழகாக சொல்லுவான். உலகத்தில் இந்த யாகத்துக்கும் யோகத்துக்கும் பாரதி மாதிரி விளக்கம் கொடுத்தவன் எவனுமே கிடையாது. அவன் சொல்கிறான், ஊருக்கு உழைத்திடல் யோகம், பிறர் நலம் ஓங்கிட தன்னை வருத்துதல் யாகம்.
யாகம்.
யாகம் என்பது என்ன? யோகம் என்பது என்ன? நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு தியான நிலையில் இருந்து நான் யோக நிலையில் இருக்கிறேன் என்று சொன்னால் அது யோகம் அல்ல. ஊருக்கு உழைத்திடல் யோகம், பிறர் நலம் ஓங்கிடுமாறு தன்னை வருத்துதல் யாகம். அதனால் அந்த யாகம் ஒரு கிணறு, நூறு கிணறுகள் ஒரு குளத்துக்கு சமம், நூறு குளங்கள் ஒரு யாகத்துக்கு சமம், நூறு யாகங்கள் ஒரு மகனுக்கு சமம், ஒரு மகனுக்கு சமம், நூறு மகன்கள் சத்தியத்துக்கு சமம். மகாபாரதம் சொல்லுதுன்னா இப்போ எந்த இடத்தில் சத்தியத்தை கொண்டு போய் நிறுத்துதுன்னு பாருங்க. ஆக நீங்கள் சத்தியத்தின் பாதையிலேயே நடந்து சென்றால் புண்ணியம் மட்டும்தான் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே வரும். நீங்கள் பொய்யின் பாதையில் தொடர்ந்து பயணித்தால் பழியும் பாவமும் மட்டும்தான் உங்கள் பின்னாலேயே வந்து உங்களுக்கு அழிவை தரும். அதனால் வாழ்வில் உயர்வடைய வேண்டுமா? வாழ்வில் மேன்மை அடைய வேண்டுமா? வாழ்வில் உன்னதம் நோக்கி நடக்க வேண்டுமா? சத்தியத்தை பின்பற்ற வேண்டும்.
அதான் சத்
அதனால் சத்தியம் என்பது சோற்றுக்கானதல்ல, உங்களுடைய உயர்ந்த வாழ்வுக்கானது.
வா சத்தியமேவ ஜெயத்தே என்ற சொல்லின் பொருளே கூட சத்தியம் நடுவில் தோற்பது போல் இருந்தாலும் இறுதியில் அதுதான் வெல்லும் என்பது தானே. அதனால் ஒரு கேள்விகள் சாதாரணமாக தெரிந்தாலும் நீங்கள் சொன்ன பதில்கள் சிந்திக்கக்கூடியதாக வெகு ஆழமாக இருந்தது. மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி வாசுகி. அடிக்கடி இது மாதிரி நல்ல கேள்விகளாக சிந்திச்சு அந்த நல்ல கேள்விகளை என்னிடம் கொண்டு வாங்க. எனக்கு தெரிந்த வரையில் அந்த கேள்விகளுக்கு உரிய பதிலை வழங்குவதில் எனக்கே ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. இதை பார்ப்பதன் மூலம் எத்தனையோ பார்வையாளர்கள் நற்பயனை பெற முடியும். ஆனால் பார்ப்பதில்லையே என்கிற வருத்தம் தான் எனக்கு. இனியாவது
அதை பற்றிய கவலை நமக்கு வே- நம்ம கடமையை செய், பயனை எதிர்பாராதுங்கிற மாதிரி
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அழகாக சொன்னீங்க. பகவத்கீதை மாதிரி தான் நாம் பாட்டுக்கு நம்முடைய விதையை விதைத்து கொண்டே போவோம். அந்த விளைச்சலை பிறகு யார் வேண்டுமானாலும் அறுவடை செய்து கொள்ளட்டும்.
அறுவடை செய்து கொள்ளட்டும்.
மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி வாசுகி.
நன்றி.